காவேரி ரூம்ல இருக்காங்க. அங்க வந்து பாட்டி வராங்க. வந்து கோவமா திட்டுறாங்க. அம்மா என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இங்க பாரு, அவன் எதிர்க்க என்னால எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா என் பேரன் உன்னை கூட்டிட்டு போயிடுறேன்னு சொன்னான். அவனே ரொம்ப நாளா இல்லாம எனக்கு உடம்பு சரியில்லாம இப்பதான் கொஞ்சம் உடம்பு சரியா இருக்கு. மறுபடியும் என் பேரன் போயிட்டா என்னால அதை தாங்கவே முடியாது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. நான் என்ன பாட்டி பண்ணேன்? என்ன பண்ணல? ஆ உன்னோட குடும்பத்தை வச்சுக்கிறதே பெரிய விஷயம். இதுல அவங்க வேற வந்திருக்காங்க. இங்க பாரு, நீ எப்படியாவது ரெண்டு ஃபேமிலியும் அனுப்பிடு. என்னால இதெல்லாம் தாங்க முடியாது. நான் வயசானவ, புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அங்க வந்து அப்படியே பாட்டி போறாங்க. காவேரி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அங்க வந்து விஜய் வராரு. வந்து சொல்றாரு, இதுக்கு மேல அவன் இங்க இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல அவன் ரொம்ப திமிர் பிடிச்சவன், கண்டிப்பா இருப்பான். அந்த சொத்துல பாதி கேக்குறானா அவனுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஆமா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அப்படியே பேசிட்டே இருக்காங்க. அங்க வந்து விஜய் அப்படியே வெளியே வராரு. அப்போ கிருஷ்ணா பேசிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டேன். சொத்துல பாதி கொடுத்தாதான் போவேன்னு சொல்லிட்டேன். ஆனா அவங்க தரமாட்டாங்க அப்படின்னு கிருஷ்ணன் இன்னொருத்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. அது அப்படியே விஜய் அப்படியே ஓரமா நின்று கேட்டுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும், எல்லாமே நீங்க சொன்னா அப்படியே நான் பண்ணிடுவேன் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய் ஷாக் ஆகுறாரு. அப்போ இந்த கிருஷ்ணா இவங்க ஃபேமிலி எல்லாம் யாரோ சொல்லி கரெக்டா இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. அங்க வந்து காவேரி கிட்ட போறாரு. போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. அந்த கிருஷ்ணா யாரு கையிலயோ பேசிட்டு இருக்கான். யாரோ சொல்ற விஷயத்த அவன் கேட்கறான். அப்போ அந்த ஃபோன் வந்து நம்ம அந்த நம்பர் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்றாரு. சரிங்க, நான் அவனோட நம்பரை எப்படியாவது எடுத்து தரேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அதுக்குள்ள எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா பேசிட்டு இருக்கும்போது ஃபோன் அப்படி வச்சுட்டு கொஞ்சம் தள்ளி போறாரு. அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அந்த நம்பர் எல்லாத்தையுமே பார்த்து அப்படி எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு வந்து விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இந்த நம்பர்ல இருந்து தான் ஃபோன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. கொடு காவேரி அப்படின்னு விஜய் வந்து ஃபோன் பண்றாரு. வேற ஒரு நம்பர்ல இருந்து அட்டன் பண்ணி பேசுறாங்க. யார் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பசுபதி. ஓ, இவனோட வேலை தானா, இவன் தான் எல்லாமே பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அமைதியா இருக்காரு. எதுவுமே பேசவே இல்லை. ஒரு துணியை போட்டு அப்படியே அந்த ஃபோன் மேல வச்சு பேசுறாரு. யார் நீங்க, யார் நீங்க அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு குடும்பத்தை நீங்க இங்க அனுப்பியிருக்கீங்கல்ல, என்ன குடும்பத்தை, யார் அனுப்புனா அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. ஆ நீங்க தான் அனுப்புனீங்களே சொத்து வேணும்னு சொல்லிட்டு, என்ன சொத்து வேணும் அதெல்லாம் எனக்கு யாரையுமே தெரியாது அப்படின்னு ஃபோனை கட் பண்றாரு. அப்போ விஜய் அப்படி டென்ஷன் ஆகுறாரு. வந்து காவேரி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. அந்த பசுபதி தான் இவங்களை இங்க அனுப்பியிருக்காரு, அதுவும் கரெக்டா பாதி சொத்து வாங்கணும், எல்லாமே அவன் தான் பிளான் பண்ணியிருக்கான், அவன் என்ன சொல்றாங்களோ அதை தான் இவங்க இங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சிருச்சு, இதுக்கும் அப்புறம் இவங்களை இங்க வச்சுக்கவே கூடாது, இவங்களுக்கு பாவம் பார்க்கவே கூடாது, கண்டிப்பா ஒரு சின்ன பகுதி கூட இவங்களுக்கு சொத்து கொடுக்கவே கூடாது, இவங்களை முதல்ல வெளியே அடிச்சு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்லைங்க, என்னால இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு காவேரி அப்படியே வராங்க. வந்து அவங்க சித்தியை பார்த்து பேசுறாங்க. இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையா வெளியே போயிடுங்க, இதுக்கும் மேல இங்க நீங்க இருக்கக்கூடாது, உங்களுக்கு என்னோட சொத்துல இருந்து ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாது, இது என்னோட மாமியார் வீடு, இங்கே வந்து நீங்கள் இருக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. வெளியே போகிறீங்களா இல்லை பிரச்சனை பெருசாகணுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஐயோ கடவுளே, இதுங்க அடங்கவே அடங்காதுங்க. இதுங்க பிரச்சனையை டெய்லி பார்த்து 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 எனக்கு பிபி எல்லாமே ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அவங்க அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஒரு ஒரு குடும்பம்னு இருந்தால் இப்படிலாம் நடக்குமா என்ன? ஐயோ பாப்பா பாப்பா, எந்த குடும்பத்துலையும் இப்படிலாம் பார்க்க முடியாது. அதுவும் மாமியார் வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பாட்டி அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே அங்கே பேசிக்கிட்டு அப்படியே கோவமாக பார்க்குறாங்க.